அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். சென்ற பதிவிலே நாம் துணிவு, நேர்மை, மனம் துவளாமை ஆகிய குணங்களைக் கொண்டு எப்படி ஸ்டீவ் வாழ்வில் வெற்றி பெற்றான் என்பதை பார்த்தோம். இன்று நாம் பார்க்க இருப்பது, வாழ்க்கையில் தாங்க முடியாத அளவிற்கு நஷ்டம் வந்தாலும் துவண்டு விடக்கூடாது என்பதற்கு உதாரணமாக இருந்த ஒருவரை பற்றித்தான் இங்கு நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த உண்மையை விளக்குவதற்கு தொழிலதிபரின் வாழ்க்கையில் நடந்த பின்வரும் உண்மை நிகழ்ச்சியை பார்க்கலாம் வாருங்கள். ஒரு டிசம்பர் மாத பின்னிரவில் பிரம்மாண்டமான ஒரு தொழிற்சாலையில் பயங்கர தீ விபத்து ஏற்பட்டது. தொழிலதிபரின் 24 வயது மகனானவன் பதட்டத்துடன் தந்தையை அங்குமிங்கும் தேடினான். 67 வயது உடைய அவரது தந்தை நெருப்பு தொழிற்சாலையை விழுங்கும் அழகை பார்த்து ரசித்துக் கொண்டிருந்தார். மகனைக் கண்டதும் அவர், உன் அம்மா எங்கே என்று கேட்டார். தெரியவில்லை அப்பா என்றான் மகன். தொழிற்சாலையை அதன் 10% மதிப்பிற்கு மட்டுமே இன்சூர் செய்திருப்பதை கவலையுடன் அவன் நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருந்தான். அந்த நிலையில் அவனது தந்தை, போய் உன் அம்மாவை கூட்டி வா, வாழ்நாளில் அவள் இனி இது போன்ற காட்சியை பார்க்கவே முடியாது என்றார். அடுத்த நாள் காலையில் நம்பிக்கைகளும் கனவுகளும் எரிந்து போன சாம்பல்களின் அருகில் நடந்தபோது தந்தை மகனை பார்த்து இவ்வாறு சொன்னார். கடவுளுக்கு நன்றி சொல்வோம். நம் தவறுகளெல்லாம் இந்த தீ விபத்தில் பொசுங்கிவிட்டன. எல்லாவற்றையும் இனி புதிதாக ஆரம்பிப்போம். 3 மாதங்களில் அந்த தொழிற்சாலையை மீண்டும் புதுப்பொலிவுடன் வானலாவ எழுந்து நிற்கச் செய்வோம். தொழிலதிபரின் அந்த ஊக்கமும் உறுதியும் தான் நமக்கும் வேண்டும். இதைத்தான் திருவள்ளுவர் உள்ளம் உடைமை உடைமை என்றார். ஆகவே மேற்சொன்ன தொழிலதிபர் போல ஊக்கமும் உறுதியும் உங்களுக்கும் இருந்தால் நீங்களும் வாழ்வில் வெற்றி பெறலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுடையதாக இருப்பின் சப்ஸ்கிரைப் பண்ணவும் ஷேர் பண்ணவும். நன்றி, வணக்கம்.